அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சேரி வருஷன். நான் ஐந்தாம் வகுப்பு ஆவணா பிரிவு பயின்று வருகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஆதன் ஓரி. குன்றின் முன் தோன்றி குமரன் வழி தோன்றி காலம் பலவென்று காவியம் பல கண்டு சங்கம் பலவென்று சதுராடி வந்த என் தமிழ் தாயே, என் நாவில் நடனமாடாவிட்டாலும் பரவாயில்லை, சற்று நடந்தே செல்வாயாக. என் தமிழனை வாழ்த்தி தொடங்குகிறேன் என் உரையை. கொல்லிமலையின் சங்க கால பெயர் பயமலை. பயமலையில் மூலிகைகளும் சந்தன மரங்களும் அடர்ந்து வளர்ந்திருக்கும். வீசும் காற்று அந்த சந்தன மனவாசம் கலந்திருக்கும். அருமையான அந்த சந்தன மனத்தை அனுபவித்தபடி ஒரு கூட்டம் பாணர்கள் தங்கள் இசைக்கருவிகளோடு மலை பாதையில் நடந்து கொண்டிருந்தனர். அவர்களின் மனைபேரான விரவியில் தங்கள் மெல்லிய பாதம் நோகும்படி அவர்களுடன் சேர்ந்து நடந்து கொண்டிருந்தனர். அவ்வாறு நடந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் சில குமளி மரங்களை கண்டனர். அவற்றில் சிவப்பான குமளி பழங்கள் காய்த்து பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தது. ஆப்பிள் பழத்தின் தமிழ் பெயர் தான் குமளி பழம். பழுத்த சில குமளி பழங்கள் காற்றுக்கு அசைந்து கீழே கொட்டி கிடக்க சிறிய மான் குட்டிகள் சிலவற்றை ருசி பார்த்து கொண்டிருந்தன. அந்த குமளி பழங்களையும் மான் குட்டிகளையும் வேடிக்கையாக பார்த்தபடி நடந்து வந்த விரலியர் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டனர். உனக்கு வேண்டும் என்றால் எடுத்துக்கொள் என்றாள் ஒருத்தி. இல்லை, என் பசிக்கெல்லாம் இதெல்லாம் போதாது என்று சொல்லிவிட்டு சிரித்தாள் இன்னொருத்தி. அவர்கள் சிரிக்கும் போது அவர்கள் அணிந்திருக்கும் ஆடைகளில் தொங்க விடப்பட்டிருந்த மணிகள் கிளிகிளி என ஓசை எழுப்பின. அந்த ஓசையுடன் ஒரு யானை பிளிரும் சத்தம் அவர்கள் காதில் வந்து விழுந்தது. கூட்டத்தில் இருந்தவர்கள் அனைவரும் சத்தம் வந்த திசையை நோக்கி தங்கள் கவனத்தை செலுத்தினர். அவர்கள் இருந்த இடத்தில் சற்று தொலைவில் ஒரு பெரிய கரிய யானை தென்பட்டது. பாதையின் இடப்புறம் தென்பட்ட அந்த யானை மரங்களின் ஊடே நின்று கொண்டிருந்தது. பாதையின் வலப்புறம் ஒரு வேட்டை வீரன் தனது குதிரையின் மீது அமர்ந்தபடி வில் தொடுத்தான். யானைக்கு குறி வைக்கிறானோ என்று நினைத்துக் கொண்டு யானையும் அவனையும் மாறி மாறி பார்த்தன அந்த கூட்டத்தார். இமைப்பொழுதில் அவன் வில்லில் இருந்து அம்பு புறப்பட்டது. அந்த அம்பு அந்த வேலத்தை கீழ் வீழ்த்தி அதன் பின்பு எவருக்கும் தெரியாமல் பதுங்கி நின்ற புலியின் வாயை பிளந்து வாய் பிளந்து உயிர் விட்ட அந்த புலியின் பின்னால் நின்று கொண்டிருந்த மானையும் துளைத்து பாய்ந்து மானுக்கு அடுத்து நின்று கொண்டிருந்த பன்றியையும் துளைத்து நிற்காது பாய்ந்து இறுதியில் ஒரு மரப்பொந்தில் போய் தைத்தது. அந்த பொந்தில் உடும்பொன்று குடிக்கொண்டிருந்தது. போதில் பொந்தில் தைத்த அந்த அம்பு உடும்பையும் தைத்தது. இப்படி ஒரே அம்பில் இத்தனை மிருகங்களை வேட்டையாடிய வில்லாளன் யார் என்று மறுபடியும் ஒரு முறை அவனை வியப்போடு பார்த்தார் அந்த கூட்டத்தார். அவன் தோற்றம், அவன் மார்பில் அணிந்திருக்கும் முத்து மாலைகள், அவன் கைகளில் அணிந்திருக்கும் கடகம், இவையெல்லாம் யாரென்று சொல்லிற்று தெரியுமா? அவர்கள் முன்னால் நிற்பது வேறு யாரும் இல்லை, கொல்லிமலையின் கோமகன், வில்வித்தையின் வல்லவன், வற்றாது கொடுத்த கொடை வள்ளல் வல்வில் ஆதன் ஓரி என்று அந்த கூட்டத்தார் அவனை பார்த்து, நீங்கள் ஆதனின் மகனா, வல்வில் ஓரியா என கேட்டனர். அவன் பதிலேதும் சொல்லாமல் சிரித்தான். அவன் சிரிப்பில் அப்படி ஒரு கம்பீரம். பாணர்கள் தங்கள் கைகளில் வைத்திருக்கும் யாழ் முழவு போன்ற இசைக்கருவிகளை இசைத்து பாடினார்கள். அவனும் அந்த பாடலில் மெய் மறந்து நின்றான். அதில் வல்வில் ஓரி புகழ் வாழ்க என்று அவர்கள் பாடிய போது அவன் நாணினான். அப்படி என்றால் இவர் நிச்சயம் ஓரிதான் என்று புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டனர்.
அவர்களின் மகிழ்ச்சி அவர்கள் பாடிய பாடலில் இருந்து வெளிப்பட்டது. அவனோ அந்த பாடலை ரசித்துக் கொண்டேதான் அவன் வேட்டையாடிய மான் துண்டுகளை நெருப்பில் வாட்டி பக்குவமாக்கி அவர்களை பசியாறச் செய்தான். வயிறார உண்டவர்கள் வாயார வாழ்த்தினார்கள். அவர்களை வெறும் கையோடு அனுப்பாமல் பொன்னும் மணியும் கொடுத்து அனுப்பி வைத்தான் வல்வில் ஓரி. ஒரு இடம் பரிசு பெற்ற பாணர்கள் ஒரு ஊரில் இருந்து இன்னொரு ஊருக்கு செல்லும் போது ஓரியின் புகழ் அவன் கொடை சற்பையும் பற்றி பாட ஆரம்பித்தார்கள். அதை கேட்ட மற்ற பாணர்கள், கூத்தர்கள், புலவர்கள் இவர்கள் எல்லாம் தங்கள் வறுமையை தேடி கொல்லிமலைக்கு வர ஆரம்பித்தனர். அக்கொல்லிமலையில் எக்காலமும் கிடைக்கும் தேனும் உண்டு, சந்தன மரங்களும் உண்டு, குமரி பழங்களும் உண்டு, எங்கும் கிடைக்காத அறுவகை மூலிகைகளும் உண்டு. இவை செழிப்பை தெரிந்து வைத்த மக்களும் உண்டு, இவையெல்லாம் காக்கும் அரசனும் உண்டு. இப்படிப்பட்ட வளம் மிகுந்த கொல்லிமலை சற்று எதிர்பாராத முறையில் ஒரு ஆபத்து வந்தது. அந்த காலகட்டத்தில் சேர மன்னர் பெருஞ்சேரல் இம்பொறை குதிரை மலையை ஆட்சி செய்த அதியர் மகன் நெடுமான் அஞ்சுக்கும் பனிப்போர் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது சேர மன்னன் ஒரு திட்டம் தீட்டினான். அனைத்து எல்லை பகுதிகளையும் தளவாண்டங்களையும் கைப்பற்ற வேண்டும். அப்படி அனைத்து தளவாண்டங்களையும் கைப்பற்றினால் கொல்லிமலை என்னாகும் என்று யோசித்தான் வல்வில் ஓரி. அதன் வளங்கள் என்னாகும்? பட்டு மெத்தை போல் வந்திருக்கும் செடிகள் என்னாகும்? சிந்தும் தேனடைகள் என்னாகும்? இதை சிந்தித்து கொல்லிமலை தர முடியாது என்று பதில் அனுப்பினான். ஓ, தராவிட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் மாவீரன் மலையமான் திருமுடிக்காரியின் தலைமையில் படைகளை அனுப்பி வைக்கிறேன். முடிந்தால் உன் மலையை தந்து சரணடையலாம், இல்லை எனில் செத்து மடியலாம் என பதில் அனுப்பினான் சேர மன்னன். என்ன செய்யலாம்? காரியின் படையளவோ மிக பெரியது. மண்டியிட்டு வாழ்நாள் முழுவதும் இழுக்கோடு வாழ்வதா இல்லை போரிடுவதா என குழம்பினான் வல்வில் ஓரி. அப்போதும் இப்போது போல் இளைஞர்கள் முன் வந்து, நாங்கள் வருகிறோம் போருக்கு, எங்கள் பயமலையை காப்பதில் பயமேதும் இல்லை என்றனர். பயமலை காப்பதில் பயமேதும் இல்லை என்றனர். வில் ஓரியின் படை மலையமான் திருமுடிக்காரியின் தன் பெரிய படை கொல்லிமலைக்கு வந்து சேர்ந்தது. ஓரியின் படையளவை பார்க்கும்போது காரியின் படையளவு மிக பெரியது. ஆகினும் அதை கண்டு ஓரியின் படை வீரர்கள் எவரும் அஞ்சவில்லை. வில்லின் வீரர்கள் வேலின் வீரர்களை எதிர்கொண்டனர். ஒருவருக்கொருவர் சலிக்காத போட்டிதான். யுத்தகளம் சூடு பிடித்தது. ஓரியின் படை வீரர்கள் பலர் மாண்டனர். காரியின் படை வீரர்கள் சிலர் மாண்டனர். வல்வில் ஆதன் ஓரி மலையமான் திருமுடிக்காரியை நேருக்கு நேர் சந்தித்தார். ஒரு வீரனுக்கு அழகு வீரனையே வெற்றி கொள்வதுதான். கடுமையான அந்த போராட்டத்தில் பல வீரர்களையும் அரசர்களையும் துளைத்து குருதியில் நனைவதையே தன் கருமமாக கொண்ட காரின் வேல் வில்லாளன் மாறை துளைத்தது. இதயத்தின் ரத்தம் மார்பில் கசிய ஒரு கண்ணில் வானமும் மறு கண்ணில் கொல்லிமலையும் தெரிய மலையை காக்காது போகிறோமோ ஏக்கம் விரிய உயிர் நீத்தான் வல்வில் ஓரி. அந்த போராட்டம் முடிந்து கொல்லிமலை சேர மன்னன் பெருஞ்சேரல் இம்புரையிடம் கொடுக்கப்பட்டது. வெற்றி களிப்போடு தங்கள் வீதிகளில் வலம் வந்த காரின் வீரர்களை கண்டு கொல்லிமலை மக்களிட்ட ஓலம் விண்ணையும் தொடுத்தது. சந்தனமான வாசம் வீசும் அம்மலையில் சாம்பல் வாசமும் கலந்தது. இதுவே வல்வில் ஓரியின் வரலாறு. என்னை பொறுத்தவரை வல்வில் ஓரி மறையவில்லை. கொல்லிமலையின் பசுமை உள்ளவரை, இயற்கையை காக்கும் எண்ணம் உள்ளவரை, வரையாது கொடுத்த கைகள் உள்ளவரை, தமிழ் உள்ளவரை வல்வில் ஓரி மறைய போதுமில்லை என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.